பள்ளி மாணவனின் கோரிக்கையை அடுத்து உடனடியாக கூடுதல் பேருந்தை துவக்கி வைத்த முன்னாள் அமைச்சர் பொன்முடி. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வடகரை தாழ்னூர், திருமலைப்பட்டு, அரகண்டநல்லூர் வழியாக திருக்கோவிலூர் செல்வதற்கு போதிய பேருந்துகள் இல்லை என கூறி பள்ளி மாணவர் ஒருவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதனை அடுத்து இது குறித்து தகவல் அறிந்த முன்னாள் அமைச்சரும் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினருமான பொன்முடி, பள்ளி நேரத்தில் மாணவர்கள் செல்வதற்கு ஏற்றவாறு திருமலைப்பட்டில் இருந்து வடகரை தாழ்னூர் வழியாக அரகண்டநல்லூர், திருக்கோவிலூர் செல்லும் வகையில் கூடுதல் பேருந்து ஒன்றை துவங்கி வைத்தார். புதிய பேருந்தில் திருமலைப்பட்டு மற்றும் வடகரை தாழ்னூர் கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் அரகண்டநல்லூரில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் படிப்பதற்கு குறிப்பிட்ட நேரத்தில் செல்ல ஏதுவாக உள்ளது என தெரிவித்துள்ளனர்.
நீமா இந்த ஊரேவா? திருமலைப்பட்டுலேருந்து வரீங்களா? நீமா இந்த ஊரா? நீ எத்தனாவது? 8th standard. நல்லா படிக்கணும். எம்பிபிஎஸ் போனாலும் மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ், இங்கே திருக்கோவிலூர்ல ஒரு காலேஜ் உங்களுக்கு தெரியுமா? தெரியாதா? திருக்கோவிலூர்ல ஒரு காலேஜ் தளபதி பீரியட்ல தளபதி கொடுத்தார்.
நீ பேசுறியா? நீ பேசு. யார் பேச?
இந்த ஊர் தான் நீங்க? நல்லா படிக்கணும்.